Hi friends, welcome to Mr. Thozha our channel. 3 3 3 3 4 24 50 50 0 90 draw number. A board. முதல்ல கெஸ்ஸிங் எடுக்கும்போது 1 6 வந்தது, அப்புறமா 4 8. ஏ போர்டில் 1 6 4 8. இதில் எந்த நம்பருக்கு ஸ்ட்ராங் தரணும்னு தெரில. நான் வந்து 6 8க்கு தரேன். B board 2 4 9. C board 8 1 2. All board 1 4 8. 200 set. 2000 set தான் கொடுக்குறது, யாரும் அதிகமாக ப்ளே பண்ண மாட்டாங்க, அதனால தான் 800 செட்டு. 300 செட்டு. ஏபி 62 4 9 82 4 9. பிசி 21 28 41 48 91 98. ஏசி 61 62 68 81 82 88. ஏபிசி 621 22 28 41 42 48 91 92 98.